ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அது வந்து போன்விட்டா இல்லாமலே நம்ம போன்விட்டா டேஸ்ட்டில் ஒரு கேக்கு தான் பார்க்க போகிறோம். அது வந்து பர்ஃபின்னு சொல்லலாம். இது கோதுமை மாவை வச்சு செய்கிறதுனால Wheat burfiன்னு வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கனாக்கா இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நம்ம நம்ம நாட்டு சக்கரை வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. நெய் இருக்கிறதுனால நெய், கோதுமை, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இது மூணுமே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வந்து போன்விட்டா இல்லாமல் போன்விட்டா டேஸ்ட்லேயே இருக்கும். இது பார்க்கறதுக்கும் கலரும் அதே மாதிரியே இருக்கும். இது ரொம்ப செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம் ஈஸியாக. அதுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறத பார்ப்போம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் தான் எல்லாமே எடுத்துக்கணும். இதுக்கு நான் அரை கப்பு நெய்க்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கோதுமை மாவு வந்து நம்ம கரெக்டான அளவில் போட்டோம்னா தான் அந்த பதம் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக அரை கப்புக்கு குறைச்சி நம்ம நெய் ஊற்றுனோம்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அந்த மாவும் சரியாக வறுபடாமல் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மாவை கொட்டினோன்னா அது வந்து ஒரு லூஸாகி அந்த கன்சிஸ்டன்சி ஒரு மாதிரி லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவு வந்து அதை வறுத்து கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். கட்டி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அதை வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது அதை வதக்கணும். அந்த வதக்குற ஒரு டைம் தான் அதுக்கு. அப்புறமா எல்லாமே ஈஸி தான். அடுத்தது நம்ம சர்க்கரை போட்டு இறக்கிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். அது வந்து வாசம் எப்படி வரும்னா ஒரு மாதிரி வறு வறுப்பட்ட மாவு வறுப்பட்ட வாசம் வரும். இந்த ப்ரௌன் கலராகவும் இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அந்த வந்து வறுத்து அந்த வாசம் வந்த பிறகு நம்ம வந்து இப்போ நாட்டு சக்கரை போட போகிறோம். இது ரொம்ப வந்து ஈஸியானது தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போ அதுக்கு நான் வந்து அரை கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கப் நாட்டு சக்கரை போட்ட உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது, அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் அதுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து அந்த நாட்டு சர்க்கரையை வந்து நல்லா அது கூட கலந்து விட்டுட்டேன். நீங்கள் வெல்லமாக இருந்தாலும் துருவி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். நல்லா அதோட அது வந்து அந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி அந்த சூட்லேயே அது வந்து மெல்ட் ஆகி சேர்ந்து வந்துடும் ஒன்றா, இந்த மாவு கூட சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இதான் பதம். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து இறக்கி வச்சிட வேண்டியது தான். இப்போ இறக்கிட்டு நான் தட்டில் கொட்டி நம்ம பீஸ் போட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ நல்லா வந்து அந்த வே சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி அதோட ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். பதம் சூப்பரான கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ எடுத்து நம்ம தட்டில் ஊற்றி பீஸ் போட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் அதை வந்து நெய் தடவின தட்டில் வந்து நான் எடுத்து கொட்டிக்கிறேன். இப்போ நம்ம இதில் தேவைப்பட்டால் நம்ம வந்து பாதாம் பி பிஸ்தா எல்லாம் நம்ம வந்து இதில் வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மேலே தான் தூவி விட போகிறேன். நீங்கள் இதுலேயும் வேணாலும் கலந்துமே போட்டு த கேக்குக்கு பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதை நல்லா ஒன்றா எல்லாத்தையும் ஒரு பக்கமாக கலந்துட்டு பாதி தான் இருக்கிறதுனால நான் ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டேன். சின்ன த கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரு பக்கமாக ஒதுக்கியிருக்கேன். அது மேலே வந்து நான் பாதாம் பிஸ்தாவை அதில் வந்து தூள் பண்ணி நான் அதில் போட்டிருக்கேன் பீஸ் போட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு டவரா வச்சு நல்லா அழுத்தி நல்லா கேக்கை அழுத்திட்டேன். இப்போ வந்து நல்லா ஒன்று போல் ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து கேக்கை பீஸ் போட்டுற வேண்டியதாக. ஆறுன அப்புறம் போட்டோம்னா வந்து ஹார்டாகிடும், நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு வராது. அதனால் லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம பீஸ் போட்டு வச்சிடணும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி டைமண்டாவோ ஸ்கொயராகவோ எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்கொயராகவே போடுறேன் பாருங்கள். இப்போ அந்த லைட்டாக சூடு இருக்கும்போது நம்ம போட்டோம்னா தான் அந்த பீஸ் வந்து விழுவும் அழகாக. இல்லைன்னா வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்துல எல்லாம் ரெடி பண்ணிட்டா பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு பாருங்கள் இந்த கேக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஹெல்த்தியானதும் கூட. நாட்டு சக்கரை கோதுமை போட்டிருக்கிறதுனால இது வந்து பூஸ்ட் வாசத்துலேயே இருக்கும். பூஸ்ட்டு கேக்கு வாடை இருக்குமே அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும் இது. கலருமே அந்த பூஸ்ட்டு டேஸ்ட்லேயே தான் இருக்கும். கலரும் அப்படி இருக்கும். அந்த கேக்கோட இதுவும் டெக்ஸ்சரும் அப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நம்ம சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள் எப்படி நல்லா ஈஸியாக அந்த கேக் வெட்டு எடுத்து எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் இந்த கேக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.